இந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் வாக்கு கேட்க வந்திருக்கிற போது மேலும் ஒரு வாக்குறுதி கொடுக்கிறேன். அதுதான், இதே பாராளுமன்ற தொகுதியில் ஏழை குடும்பத்துமா இருப்பவர்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கு நீங்க உயர் மருத்துவம், உயர் மருத்துவம்னா operation, heart operation, kidney operation, மூட்டு ஆபரேஷன் மாதிரி உயர்ந்த விலை மதிப்பாக இருக்கிற அதிகமான செலவாகிற அந்த மருத்துவம் எல்லாம் இலவசமாக ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கு செய்யப்படும் என்று சொல்லிக் கொள்கிறேன். இது என்னுடைய ரெண்டு வாக்குறுதிகள். மற்றபடி நடக்கிற இப்ப இந்த வெயில் கடுமையாக இருக்கு, எனக்கு தெரியும். நிறைய சொல்ல வேண்டும் என்று விருப்பம் இருக்குது, தெளிவாக விளக்க வேண்டும் என்ற ஆர்வம் இருக்கிறது. ஆனால் அதே நேரத்துல எப்படி இந்த சூரியனை மட்டும் மறந்து நான் நினைக்கவே நினைக்காதீங்க. பாட்டு எல்லாம் ஒரு ரத்தத்தை உறிஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் சூரியன் சூரியன், சூரியன்லாம் இல்லவே இல்லை. அது இப்படித்தான் காற்றெல்லாம் உறிஞ்சு தண்ணி எங்க பார்த்தாலும் தண்ணி இல்லை. ஏன்? கடுமையான வறட்சி. இங்க பத்து நிமிஷம் நீ நிக்க முடியல. ஏன்? சூரியன் சூரியன் தான். அதாவது சூரியன் என்னைக்கு போட்டீங்களோ அன்னையிலிருந்து தமிழ்நாட்டுக்கு பிடிச்சது போட எல்லாரும் கஷ்டப்படுறீங்க. எங்க போனாலும் தண்ணி இல்லை தண்ணி இல்லைங்கிறீங்க. இந்த மாதிரி கடுமையான வறட்சியாக இருக்கிறது. அதாவது சூரியனை மறந்து விடுங்கள். அதே நேரத்துல குடும்பத்தை எல்லாரும் படிக்கணுமா வேணாமா? படிக்க ஆசைப்படுவீங்களா இல்லையா? பிள்ளைகள் படிச்சா உங்களுக்கு பெருமை தானே, மரியாதை தானே, மற்றவங்களும் உங்களை பாராட்டுவாங்கல்ல. அப்ப படிக்க வைக்கிறது அவசியம் தானே. ஆக பிள்ளைகள் படிக்க வேண்டுமானால் எந்த தெய்வத்தை நீங்கள் கும்பிடுவீர்கள்? சரஸ்வதியை கும்பிடுவீங்க. எந்த தெய்வத்தை கும்பிடுவீங்க? சரஸ்வதியை தான் நீங்க கும்பிடுவீங்க. சூரியன் வந்து எரிக்கிறது, ஆனா சரஸ்வதி கல்விக்கான தெய்வம், அதை கும்பிடுவீங்க. அந்த தெய்வம் எதுல உட்கார்ந்துருக்காங்க? தாமரையில உட்கார்ந்துருக்காங்க. பாத்துங்க, எதுல உட்கார்ந்துருக்காங்க? தாமரையில. கல்விக்கு ஆதாரமான தெய்வம் சரஸ்வதி. அந்த சரஸ்வதியை தாமரையை தான் பார்த்து அது மேல உட்கார்ந்துருக்காங்க. அதனால சுட்டெரிக்கும் சூரியனை மறந்து விடுங்கள். உங்களுடைய பிள்ளைகளெல்லாம் படிப்பதற்கு வாய்ப்பு கொடுக்கிற தாமரையை என்றைக்கும் நீர் மறக்கக்கூடாது. பரம்பரை பரம்பரை வாழ்க்கை முன்னே வருது. இப்ப நடக்கிற தேர்தல் டெல்லி டெல்லி தேர்தல், பாராளுமன்ற தேர்தல். அந்த டெல்லியில பாத்தீங்கன்னாக்க இந்த பத்தாண்டுகளாக மரியாதைக்குரிய மோடி அவர்கள் ஆட்சி செய்கிறார். யாரும் டெல்லி யாராவது ஒருத்தர் தான் ஆட்சி பண்ண போறாங்க. நம்ம எப்படி எப்படி இதுக்கு முன்னாடி இருந்தவங்க என்ன பண்ணாங்க, இப்ப என்ன பண்ணாங்க? முன்னாடி இருந்து காங்கிரஸ் ஆட்சி. அப்ப ஊழலும் லஞ்சமும் தலைவிரித்தாடியது. எந்த ஒரு பெரிய திட்டமும் கொண்டு வரல. மோடியை பத்தாண்டுகளுக்கு முன்னாடி நீங்க தேர்ந்தெடுத்தீர்கள். அவர் வந்து பத்தாண்டுகளை அருமையான ஒரு ஆட்சியை கொடுத்திருக்கிறார். எழுபது அமைச்சர்கள் அவங்ககிட்ட இருக்கிறாங்க. மோடி அரசாங்கத்தை எழுபது அமைச்சர்கள் இருக்கிறார்கள். யாரும் இது வரைக்கும் ஒரு பைசா வாங்கினதாக யாரும் சொல்ல முடியாது.
பத்திரிக்கைக்காரங்க எழுதி தள்ளிடுவான், ஒரு பைசா வாங்கல, அவரும் வாங்கல. ஏன்னா நான் முதல்வர் நல்லா இருந்தா மற்றவங்க அதே மாதிரி இருப்பாங்க. எப்ப வந்து முதல்வர் சரி, முதல் பர்சன் சரியில்லையோ ரெண்டாவது எல்லாம் இருக்க மாட்டாங்க. ஆனா தமிழ்நாடு அதுக்கு நேர் மாறு. தமிழ்நாடு என்ன, முதல் குடும்பம் கையை நீட்டுகிறது, அகலை நீட்டி அள்ளி கொடு குமிக்கிறது. அதை பார்த்து மற்ற அமைச்சர்கள் இன்னைக்கு அதே காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதோடு அவங்களுக்கு எல்லாம் பார்த்து எல்லா அமைச்சரும் பல பேர் ஜெயிலுக்கு போயிருக்காங்க, இன்னும் போறதுக்கு நிறைய காத்திருக்கிறாங்க. ரொம்ப வெயில் அதிகமாக இருக்கிறது. இந்த சுட்டெரிக்கும் வெயில் இந்த நேரத்தில் இதுக்கு மேல நிறைய பேசணும்னா நீங்க உங்களால எனக்கும் கஷ்டம், உங்களுக்கும் கஷ்டம். அதனால இந்த வெயிலையும் நீங்க வந்து இங்க வந்து இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு வேந்தர் என்ன பேசுகிறார் என்று கேட்க வந்த உங்களை உள்ளபடியே நான் பாராட்டுகிறேன். அது மட்டும் இல்லாம உங்களுடைய ஊ ஊருடைய கோரிக்கையாக ஒரு கோரிக்கையை கொடுத்திருக்கிறார்கள். கிருஷ்ணாபுரத்து மக்கள் உங்களுக்கு ஒரு தேவை இருப்பதாக ஒரு கோரிக்கை வைக்கிறார்கள். கிருஷ்ணாபுரத்துல வட்டார தலைமை மருத்துவமனை படுக்கை வசதி செய்து கொடுக்க வேண்டும். இங்க ஒரு ஆஸ்பத்திரி இருக்கு, அதுல படுக்கை வசதி இல்லை, அதை உறுதியாக செய்து தருவேன் என்பதை சொல்லிக் கொள்கிறேன். இப்ப நடக்க இருக்கிற அந்த பாராளுமன்ற தேர்தல் இங்க டெல்லிக்கான தேர்தல், தமிழ்நாட்டுக்கான தேர்தல் அல்ல. அதனால இங்க வந்து என்ன நினைக்கணும், இங்க வந்து திமுகவும் ஸ்டாலின் நினைச்சிட்டு இருக்காதீங்க. இது டெல்லிக்கான தேர்தல். இந்த தேர்தலில் நீங்கள் நல்ல பாராளுமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுத்து அனுப்ப வேண்டும். இல்லை என்றால் தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய திட்டங்களும் மற்ற வராது, நிதியும் வராது. அப்புறம் காலம் பூரா கஷ்டப்பட வேண்டியதுதான். ஏன்னா நம்ம வரி வசூலிக்கிறோம், தமிழ்நாடு வரி வசூலிக்குது, டெல்லியும் வரி வசூலிக்குது. ரெண்டு பேரும் இந்தியாவுக்கு செலவு செலவழிக்க வேண்டிய மக்களுக்கு கடமைப்பட்டிருக்கிறார்கள். அந்த வகையில நாம் சரியான எம்பி தேர்ந்தெடுத்தால் உங்களுடைய நிதி உங்களுக்கு வந்து வந்து சேரும், சரியான திட்டங்களும் வந்து சேரும். அதற்காக இந்த முறை கவனமாக பாராளுமன்றத்தை தேர்ந்தெடுங்கள். ஏற்கனவே அனுப்பினீர்கள், என்னுடைய ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டை உங்கள்கிட்ட கொடுத்துட்டோம். இப்ப அடுத்தது வர்ற தேர்தலில் யாரை தேர்ந்தெடுப்பது? எனக்கு போதுமான அனுபவம் இருக்கிறது, நெருக்கமான நட்பும் பழக்கமும் உறவும் எல்லா அமைச்சர்களும் இருக்கிறது. ஆகவே நீ அப்பாயின்மெண்ட் வாங்குறதே கஷ்டம். அங்க அப்படி இல்லை, சாதாரண போய் பார்க்கலாம். ஆகவே இங்க போறவங்க பாராளுமன்றம் பதிவு எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு ரெண்டு வருஷம் ஆயிடும். அதனால ஏற்கனவே நீங்கள் அனுப்பி அனுபவத்தை கொடுத்திருக்கிறீர்கள். அந்த வகை நல்லவர்கள் தேர்ந்தெடுங்கள். இப்போ மோடி கடந்த பத்து ஆண்டுகளாக இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிறார்.
எழுபது அமைச்சர்கள் இருக்கிறார்கள். யாராவது ஒருத்தர் ஊழல் பண்ணாரு, லஞ்சம் வாங்கினாருன்னு சொல்ல முடியுமா? ஒருத்தர் சொல்ல முடியாது. பார்த்துங்க, மோடியோ மோடி சேர்ந்த அமைச்சர்களோ யாரும் ஒரு பைசா வாங்கினதாக வரலாறு கிடையாது, யாரும் சொன்னதும் கிடையாது, எந்த பத்திரிக்கை எழுதல. ஆனா நம்ம தமிழ்நாட்டை பாருங்க, முதல் குடும்பத்தில் இருந்து இருக்கிற அத்தனை மந்திரிகள் மேலும் ஊழல் குற்றச்சாட்டு இருக்கிறது. சில அமைச்சர்கள் ஏற்கனவே போக வேண்டிய இடத்திற்கு போய்விட்டார்கள். இன்றைக்கு எல்லாரும் குற்றவாளிகள் என்று நிரூபிக்கிற நிலையில் இருக்கிறார்கள். அது இந்த தமிழ்நாட்டில் நல்ல பேர் வாங்க வேண்டுமானால் ஊழல் இல்லாத, லஞ்சம் வாங்காத நல்ல அமைச்சர்கள் நமக்கு வேண்டும். அந்த நல்ல அமைச்சர்கள் தமிழ்நாட்டை போல் இல்லாமல் எப்படி இருக்கணும்? மோடி அரசில் இருக்கிற அமைச்சர்கள் போல் இருக்க வேண்டும். அதற்காகத்தான் சொல்லுவேன், திரும்ப திரும்ப சொல்லுகிறேன், நல்லவர்களை பார்த்து தேர்ந்தெடுங்கள். அந்த வகையில் எனக்கு எதிர்த்து இருக்கிற தம்பி மரியாதைக்குரிய அமைச்சர் நேரு அவர்கள் புகழர். நேரு எங்க இருக்காரு? ஆட்சியில் இருக்காரு. யார் ஆட்சியில? மரியாதைக்குரிய முதல்வர் இருக்காரு, அவருடைய ஆட்சி குடும்பத்தில் இருக்காரு. இங்க எல்லாத்துக்குமே ஊழல்னா அவருக்கு மட்டும் தனியாக விதிவிலக்கு இல்லை, அவரும் அந்த பட்டியலில் தான் இருக்காரு. ஆகவே ஊழல் குடும்பத்தில் வந்து இன்னொரு ஊழல் தம்பியை கொண்டு வர வேண்டாம். அதே மாதிரி குடும்ப ஆட்சி அப்பா இருக்காரு, அதுக்கடுத்து பிள்ளை கொண்டு வர்றது, அது ஜனநாயகம் இல்லையே இல்லை. எங்களுக்கு வந்து இங்க தமிழ் தமிழ்நாடு மட்டும்தான் இதுக்கு விதை போட்டவங்க, கருணாநிதி குடும்பத்தான் அதுக்கு விதை போட்டவங்க. ஆரம்பத்திலிருந்து தான் தன் புள்ள, அதுக்கடுத்து பேரன் அப்படிங்கிற பழக்கத்தை கொண்டு வந்தவர்கள் கருணாநிதி குடும்பம் தான். அந்த அதுக்காக தான் அந்த தமிழ்நாடுங்கிறது குடும்ப ஆட்சிக்கு பெயர் போனது. அந்த வகையில் தான் இன்றைக்கு என்னை எதிர்த்திருக்கிற தம்பியும் ஒரு குடும்ப ஆட்சி முறையில தான் கொண்டு வரப்படுகிறார். ஆகவே ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டிய கடமை நம்முடைய ஒவ்வொருவரிடம் இருக்கிறது. அந்த வகையில நல்ல ஆட்சி கொண்டு வருவதற்கு, மோடியினுடைய கரத்தை வலுப்படுத்துவதற்கு, நல்ல திட்டத்தை கொண்டு கொண்டு வருவதற்கு, அதிகமான நிதியை கொண்டு வருவதற்கு வழியை செய்ய வேண்டுமானால் நல்லவரை தேர்ந்தெடுங்கள். நிச்சயமாக நான் என்னுடைய பட்டியலை குறித்து நான் எந்த அளவுக்கு நேர்மையாக உண்மையாக வெளிப்படையாக இருந்திருக்கிறேன் என்பதை சொல்லியிருக்கிறேன். அந்த வகையில் மறவாதீர். தாமரை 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 தாமரை.